Hi guys, welcome back to channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tailoring கடையிலலாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறாங்க. அவங்க ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் எந்த சுருக்கமுமே வர மாட்டேங்குது. பர்ஃபெக்டாக எப்படி வருது? ப்ளஸ் சிம்பிள் மாதிரி ஆம்கோல் ஆகட்டும், அந்த மார்பு சுற்றளவாகும் ஈக்குவலாக மேட்ச் ஆகுது. கரெக்டாக கப் ஷேப்லாம் கரெக்டாக இருக்குது. வீப்பட்டி ஹூப் கப் பட்டியெல்லாம் எந்த ஒரு ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்குது. ஹெம்மிங் பண்ணுற இடத்துலலாம் கரெக்டாக மேட்சிங்காக இருக்குது. எப்படி அவங்களாம் ஸ்டிச் பண்ணுறாங்க? கழுத்தெல்லாம் எந்த வளைவுமே சுருக்கமுமே இல்லாமல் கழுத்தெல்லாம் பர்ஃபெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணுறாங்கன்னு எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணுற மாதிரி தான் அந்த வீடியோ இருக்க போகுது. ஆல்ரெடி tailoring கடையில் எப்படி வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுவாங்க, என்னோட மெத்தடில் நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக்இன் பண்ணி பாருங்கள். வாங்க, இப்படி நம்ம tailoring ஷாப்பில் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க, அந்த மெத்தட் வந்து இப்போ நம்ம பார்த்தாலும் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து நான் ஸ்லீவ் பார்ட் தான் எடுத்திருக்கேன். ஸ்லீவ் பார்ட்டை எடுத்துட்டு ஒரு அரை இன்ச் அளவு மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி ஒரு 1 இன்ச் அளவுக்கு ஃபோல்டிங் பண்ணி நான் வந்து பெரிய தையல் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெம்மிங் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ப்ளவுஸோட பேக் பார்ட் தான் எடுத்திருக்கோம். பேக் பார்ட் எடுத்திருக்கிறதுக்கு வந்து கீழ்ப்பக்கமாக ஒரு ஃபோல்டிங் ஃபஸ்ட்டு நான் பண்ணிக்கிறேன். அதாவது ஸ்லீவில் நம்ம எப்படி ஒரு சின்னதாக ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணோம், அதே மெத்தடில் ஒரு 1/2 இன்ச் அளவில் வந்து சின்னதாக ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச்சஸ் நான் போட்டுகிட்டே வரேன். நெக்ஸ்ட் போட்டுகிட்டே வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு பாடி மெஷர்மெண்ட்டில் ப்ளவுஸோட ஹைட் வச்சோமோ அந்த அளவுக்கு வந்து திருப்பியுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த தையல் போடும்போது அந்த எட்ஜஸ்லேயே வரணும் உங்களுக்கு. அந்த எட்ஜஸை விட்டு கீழே இறங்கக்கூடாது. அப்படி இறங்குச்சு அப்படின்னா வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்காது, ஏற்றி இறக்கமாக இருக்கும். எப்போவுமே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் வந்து ஓரத்தையல் போட்டிங்கன்னா, அதாவது ஓரத்தையல்னு சொல்லுவாங்க, அந்த ஓரத்தையலும் இடத்தையலும் வந்து ப்ராப்பராக கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஓரத்தையல் தான் ரொம்பவே வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப வந்து ஃபினிஷிங் வந்து கொடுக்குறதுக்கு ஓரத்தையல் தான் ரொம்பவே முக்கியமானது ஒன்று. அது வந்து நீங்கள் நல்லாவே கற்று வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து பேக் டாட் பிடிக்கிறதுக்காண்டி மார்க் பண்ணுறேன். இப்போ எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம தையலுக்கான விட்ட துணியை விட்டுட்டு அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதில் வர சென்டர் பாயிண்ட் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து எவ்வளோ நம்ம தையலுக்கு, அதாவது டாட்டுக்காண்டி எவ்வளோ விட்டோமோ அரை இன்ச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அந்த அரை இன்ச் அளவுலேயே நான் ஃபுல்லாக வந்து ஒரு 3 இன்ச் அளவு உயரத்தில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் தையல் போடுறீங்க அப்படின்னா வந்து மேலே எந்த ஒரு திருப்பி அப்படியே அந்த இடத்துல கட் பண்ணாமல் திருப்பி ரொட்டேட் பண்ணிவிட்டு திருப்பி எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல எண்டு முடிக்கிற மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டுங்க. ஃபினிஷிங் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப நாள் வந்து கட் ஆகாமல், அதாவது நூல் கட் ஆகாமல் பிரிஞ்சுக்காமல் கரெக்டாக உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃப்ரண்ட் பார்ட் வந்து டாட் பிடிக்க போகிறோம். டாட் பிடிக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அது வந்து இன்னொரு சைடு வந்து நல்லா பதியணும் அப்படின்றதுக்காண்டி டீஸ் மார்க் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம டாட் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு டாட் மார்க் வந்து நீங்கள் அதே அளவுக்கு தான் பிடிக்கணும். அதை விட கூடவோ அதை விட கம்மியோ அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பிடிக்கக்கூடாது.
அதே மாதிரி நீங்கள் பேக் பார்ட்டில் பண்ண டாட் பிடிக்கிறது சொன்னேன் பார்த்தீங்களா, மேலே வரைக்கும் ஷார்ப்பாக கொண்டுட்டு போயிட்டு எட்ஜஸ் கொண்டுட்டு வரும்போது திருப்பி எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துல கொண்டு வந்து ஃபினிஷிங் முடிச்சிருக்கும். அதே மாதிரி டாட் பிடிக்கிறப்ப வந்து ஸ்டார்டிங் வந்து உங்களால் முடிஞ்சால் வந்து டபுள் டாட், அதாவது ஸ்ட்ராங்காக தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து எந்த இடத்துல அந்த மாதிரி தையல் போடணும் அப்படின்னா வந்து ஆம்கோல் சைடு வந்து அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் பிரியாமல் உங்களுக்கு பர்ஃபெக்டாகவே ரொம்ப நாள் இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து நான் கப் டாட் வந்து மார்க் பிடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு டாட் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து அந்த முக்கோணத்தை வந்து லைட்டாக மடித்து நீங்கள் அப்போவே ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா இன்னமும் ஃபிட்டிங் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட கிராஸ் ஃபிட்டிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சைடு வந்து நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் கட் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இன்னொரு சைடு வந்து நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது வந்து ரெண்டு சைடுமே வந்து ஒரே சைடு வச்சு ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். Opposite opposite, right and right left கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. சேம் மெத்தட் தான், நம்ம ஒரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் என்ன பண்ணணுமோ அதே ஃப்ரண்ட் பார்ட் மெத்தட் தான். கப் டாட் வந்து கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு ஷேப் ஆகட்டும் கிராஸ் ஆகட்டும் சூப்பராகவே எடுத்து கொடுக்கும். நீங்கள் அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். அளவு ப்ளவுஸில் அவங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா அதே மெத்தடில் நீங்கள் வச்சுக்கணும். இல்லை அளவு எடுத்து ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கான மெஷர்மெண்ட் வந்து நான் ஆல்ரெடி வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டுமே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கரெக்டான டாட் வந்து அவங்களுக்கான தேவையான அளவு நம்ம பிடிச்சி கொடுத்துட்டு கட் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு ஷார்ப்பாகவும், இல்லை ஷார்ப்பாக வேணாம் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி நம்ம கரெக்டான மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸோட பெல்ட்டு தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ப்ளவுஸோட பெல்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெண்டு ஒரிஜினல் கிளாத் எடுத்திருக்கேன், எக்ஸ்ட்ரா ஒரு lining கிளாத் எடுத்திருக்கேன். அது எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ, எந்த அளவு உள் பக்கம் துணி தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து உள்பக்கம் விட்டுட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் தையல் போட்டுட்டு அது வந்து இன்னும் மேல் பக்கம் ஒரிஜினல் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினல் கிளாத்தை ரெண்டாக விரிச்சிட்டு மேல் பக்கமும் ஒரு தையல் போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு படிமான தையல் போடுறேன். போட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச் மெஷர்மெண்ட்டில் இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அந்த ஷாப்பில் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நம்ம வீட்டில் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும்தான். நம்ம வந்து கரெக்டான ஃபினிஷிங் கொடுக்குறதாகட்டும், அந்த கலர் நூலாகட்டும், எதுவுமே ஒரு சின்ன மாற்றம் கூட இல்லாமல் ஃபினிஷிங் அயன் பண்ணி கொடுக்குறதாகட்டும், அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஃபிட்டிங் ஆகட்டும், எல்லாமே சின்ன சின்ன நுணுக்கங்களில் தான் நம்ம வீட்டில் தைக்கிறதுக்கும் கடையில் தைக்கிறதுக்கும் ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் ஆகும். அதை நம்ம நோட் பண்ணி நம்ம அதை அதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணோமோ அதை கரெக்ட் பண்ணாவே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து உங்களாலுமே கடையில் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற ஃபினிஷிங்லேயும் அந்த ஃபிட்டிங்லேயுமே உங்களால் கண்டிப்பாக கொடுக்க முடியும். கட்டிங் வந்து செப்பரேட், அது வந்து தனியான வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் அதே மெத்தட் தான் நம்ம இன்னொரு பெல்ட் கட் பண்ணி ஸ்டிச் பண்ண மெத்தடே தான் இன்னொரு பெல்ட்டையும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சைடில் இருக்க எக்ஸஸான பீஸை மட்டும் நம்ம ஸ்ட்ரெயிட் பண்ணி தையல் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு பெல்ட்டையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. Back and front sleeve belt எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ எல்லாமே நம்ம வந்து ஜாயின் பண்ணுறது தான் வேலை. பேக் பார்ட்டோட நம்ம ஃப்ரண்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மெத்தடில் ஜாயின் பண்ணுறதுனா கூட ஜாயின் பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த மெத்தட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எனக்கு ஃபுல்லாக வந்து கவர் ஆகிற மாதிரி பெல்ட் கவர் ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மெத்தட்லேயே வந்து நீங்கள் வந்து இது வந்து ஃப்ரண்ட் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இந்த மெத்தட் வந்து பிகினர்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்குலாம் அந்த மாதிரி திருப்புறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும், உள்பக்கம் போகிற மாதிரி. அதனால் வந்து இந்த மெத்தட் வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சிம்பிளாக இருக்க மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பார்த்திங்கன்னா ரெண்டு ஷோல்டரையுமே வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு ரெண்டு சைடுமே. இப்போ ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கோட நம்ம பெல்ட் எவ்வளோ வருதுன்னு சொல்லி வந்து இப்போ மார்க் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி அளந்துக்கலாம். நான் ரொம்ப காலமாகவே இந்த மெத்தட் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு மெத்தட் வந்து கட் பண்ணேன். அதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணணும். அது வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக நான் அதோட தனியாக செப்பரேட்டாக எப்படி வந்து பெல்ட் வந்து தனியாக கட் பண்ணி அந்த பெல்ட் கப் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி எப்படி ஃபிட்டிங்காக போடலாம் அப்படின்னு தனியாக ஒரு செப்பரேட்டிங்காக வீடியோவே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மெத்தட் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பெல்ட் வந்து முன்னாடியே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு சின்ன தையல் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா கூட ஏற்ற இறக்கம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து அந்த மாதிரி வரக்கூடாதுன்ற பட்சத்தில் வந்து நான் இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே கட் பண்ணி எடுத்துக்கிறது. பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான அளவு வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஃப்ரண்ட் எந்த அளவுக்கு கட் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு வந்து ஃப்ரண்ட், அதாவது ஹூக் பட்டி வி பட்டி சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல எவ்வளோ கட் பண்ணுறோமோ அந்த சென்டர் பாயிண்ட் வரப்போ நல்லா குடஞ்சி கட் பண்ணி திருப்பி போட் ஷேப்பில் கொண்டுட்டு வந்தீங்கன்னா கப் வந்து ரொம்பவே ஃபிட்டிங் சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே நம்ம ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டோட பெல்ட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் ஒரு சைடு வந்து பெல்ட் வந்து ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் இன்னொரு சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பெல்ட் ஜாயின் பண்ணுறப்ப அந்த ஓரத்தில் வந்து முக்கோணம் ஷேப்பில் இருக்க மாதிரி கிளாத் வந்து வச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த ஹூக் பட்டி வி பட்டி இருக்குது பார்த்தீங்களா, கிராஸ் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், எனக்கு கிராஸ் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து பெல்ட் ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. ஃப்ரண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
இப்போ ரெண்டு சைடுமே ஈவனாக இருக்கா, அதாவது ஹுக் பட்டி ரெண்டு ஹுக் பட்டி ஈவனாக இருக்கா, ரெண்டு சைட்லையுமே ஈவனாக இருக்கான்னு ஒன்ஸ் பார்த்துக்கணும். இந்த மாதிரி பார்க்குறப்ப தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியிறப்ப தான். சப்போஸ் லைட்டாக ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா கூட இந்த இடத்துல வந்து நீங்கள் மார்க் பண்ணுறப்ப நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா வந்து அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி ஏற்ற இறக்கம் இல்லாமல் உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள் மாதிரியும் கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயுமே ஹூக் பட்டி வி பட்டி ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஃபினிஷிங் பர்ஃபெக்டாகவே இருக்கும். இப்போ ரெண்டு அதாவது பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, பெல்ட்டை வந்து நல்லா விரித்து விட்டுட்டு பெல்ட் மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கிறேன், நல்லா ஸ்டிஃப்னஸ் கிடைக்கணுன்றதுக்காண்டி. இப்போ ஃப்ரண்ட் பெல்ட்லேயே ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வி பட்டி ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஹூக் பட்டி தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு லைட்டாக ஃபோல்ட் பண்ண கிளாத் எடுத்துகிட்டு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் ஒரிஜினல் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினல் சைடு நான் வந்து வச்சுட்டு நல்ல கெட்ட பக்கம் சைடு நான் உள் பக்கமாக திருப்பிக்கிறேன். அதே மாதிரி ஒரு சின்ன டிப்ஸு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம பிகினர்ஸ்லாம் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப வந்து ஹூக் பட்டி வி பட்டி, ஹூக் பட்டியை விட வி பட்டி அதிகமாக போயிடுது, இல்லை வி பட்டியை விட ஹூக் பட்டி அதிகமாக போயிடுது அப்படின்றத மோஸ்ட்லி எந்த இடத்துல மிஸ்டேக் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூக் பட்டியில் தான் மிஸ்டேக் வரும். வி பட்டியில் கூட அவ்வளோக்கு மிஸ்டேக் வராது. அந்த இதுக்கு எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வச்சுட்டு நம்ம ஒரு படிமான தையல் போடுறோம் பார்த்தீங்களா, திருப்பிட்டு அந்த எந்த அளவுக்கு உள்பக்கமும் மடித்து தப்போமோ அதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு மெஷர்மெண்ட்டில் ஒரு தையல் போட்டதுக்கப்புறம் உள்பக்கம் இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து துணி திருக்கிக்கிட்டு இருக்காது, துணி திருக்கிக்கிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி வராது. கரெக்டான அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு மட்டும் தான் உங்களுக்கு வரும். தேவையான அளவு எவ்வளோ விட்டுருந்தீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் தான் வரும். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஹூக் பட்டியும் ரெண்டு ஃப்ரண்ட்டு ஹூக் பட்டியும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இந்த மெத்தடில் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக ஃபினிஷிங் இருக்கும். நெக்ஸ்ட் நான் வந்து வி பட்டி ஸ்டிச் பண்ண போகிறேன்.
வி பட்டியும் சேம் மெத்தட் தான். அதே மெத்தடில் தான் நம்ம எப்படி வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஆனால் வந்து கெட்ட சைடு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நல்ல சைடு வந்து ஒரு இன்ச் கூட தேவையில்ல, ஒரு 3/4 இன்ச் அளவு இருக்க மாதிரி கிளாத் வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவுமே ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது. இது மாதிரி நீங்கள் வந்து வி பட்டி ஸ்டிச் பண்ணுறப்ப வந்து கார்னரில் வந்து ஒரு 1/4 இன்ச் மெஷர்மெண்ட்டில் எப்படி நம்ம ஹூக் பட்டிக்கு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுமோ அதே மெத்தடில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இல்லை நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வி பட்டி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் வந்து வந்திருக்கும். மிஷினில் வி பட்டி கட்டுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஃபினிஷிங் சூப்பராகவே வந்துருக்கும். பாருங்கள், எனக்கு ஃப்ரண்ட் அண்ட் ரெண்டு ஹூக் பட்டி வி பட்டி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஃபினிஷ் ஆகிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு எப்போவுமே பிகினர்ஸ் ஆகட்டும், இல்லை எனக்கு ஸ்லீவில் ஏதாவது ப்ராப்ளம் வருது, ஏற்ற இறக்கம் வருது, எனக்கு ஆம்கோல் சைட் ஜாயிண்டில் வந்து ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வர மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்க எப்போவுமே ஒன்ஸ் நீங்கள் வந்து ஷோல்டர் பார்ட்லேருந்து, ஷோல்டர் அந்த சென்டர் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஸ்லீவோட சென்டர் பார்ட்லேருந்து கரெக்டாக வச்சு மேட்ச் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் எந்த லைனில் கரெக்டாக முடியுதோ அந்த லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
இப்படி ஸ்டார்ட் பண்ணுறப்பையும் ஸ்டார்ட் பண்ணி எண்டு கொண்டுட்டு வரவை எந்த அளவில் ஒரு அரை இன்ச் அளவில் நீங்கள் தையல் போட போகிறீங்க, இல்லைன்னா 1 பாயிண்ட் அளவில் நீங்கள் தையல் போட போகிறீங்க அப்படின்னா வந்து ஸ்டார்டிங் என்ன ஆரம்பிச்சிங்களோ ஃபினிஷிங் லைனும் அதே தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா வந்து சின்ன ஒரு ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா கூட அந்த பிளஸ்ஸிங் மாதிரி வராது. துணி வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லைன்னா கம்மியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அதை கொஞ்சம் பார்த்து ஃபினிஷிங்காக நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா ஆம்கோல் சைட் ஜாயினில் வந்து ப்ளஸ் சிம்பிள் மாதிரி உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாகவே வந்துடும். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு சைடு வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணி முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் சைடு வந்து நான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கிறேன். நான் சேம் மெத்தட் தான், இதுக்கு என்ன மெத்தட் பண்ணணும் அதே மெத்தட் தான். பட் நான் வந்து முன்வளைவு குடஞ்சி கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை ஒன்ஸ் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா பிளைன் ப்ளவுஸை பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு வந்து முன்பின் வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகும். அது இல்லாமல் வந்து எந்த இடத்துல முன்வளைவுலாம் வெட்டியிருக்கப்போ ஒன்ஸ் வந்து பின்பக்கம் பேக் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணிடுவோம். அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரும். அதெல்லாம் நம்ம கவனித்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மிஸ்டேக்லாம் கண்டிப்பாக வராது. இப்போ நான் எப்படி வந்து இன்னொரு கை ஸ்டிச் பண்ணுவேன் அதே மெத்தடில் வந்து இந்த கையுமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஸ்லீவை வந்து லைட்டாக குளிர விட்டு லைட்டாக லூஸ் கொடுத்தும் இது இருக்குது பார்த்தீங்களா, பாடி பார்ட்டு வந்து லைட்டாக டைட் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்களோட கை ஸ்ட்ரெச்சருக்கு வந்து செம்மையாக ஃபிட் ஆகும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஓவராலாக வந்து கை ஸ்லீவ் எல்லாம் ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. ப்ளவுஸோட 90% வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கிராஸ் பீஸ் வந்து கழுத்துக்கு வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ கழுத்துக்கு வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு நான் வந்து 2 கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். அதாவது அந்த கழுத்துக்கு தேவையான அளவு நான் கிராஸ் பீஸ் எடுத்துகிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ சைடில் வந்து ஒரு ஓரமாக மடித்து அடிச்சுக்கிறேன். சப்போஸ் நீங்கள் மடித்து அடிக்கலை அப்படின்னா வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணி கூட ஒரே இதாக ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். அது ஈஸி மெத்தட் தான். பட் அது ஸ்டிச் பண்ணுறப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் சுருக்கம் விழுகிற மாதிரி இருக்கும். அது நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக நான் ஜாயின் பண்ணிவிட்டு சைடு ஃபுல்லாக மடித்து அடிச்சுட்டு நல்லா கிராஸ் பீஸை நல்லா இழுத்து விட்டுறேன். ஏன் அந்த மாதிரி இழுத்து விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கிராஸ் பீஸ் அப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஸ்டிச் பண்ணி முடிக்கிறப்போ வந்து ஒரு இது மாதிரி இருக்கும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த கிளாத் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இழுத்து விட்டுட்டு அதோட தன்மைக்கு தகுந்த அளவுக்கு நம்ம இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்போ வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங் இருக்கும். அந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கழுத்து ரவுண்டுலலாம் சுருக்கம் இல்லாமல் ஒரு மாதிரி தூக்கிட்டு இல்லாமல் பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி கிராஸ் பீஸ் இப்போ நான் வந்து எனக்கு தகுந்த அளவுக்கு இப்போ நான் அரை இன்ச் அளவுக்கு மடித்து அடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு மட்டும் துணி இருந்தால் போதும். அதுக்கு மிச்சம் இருக்க எனக்கு துணி வந்து தேவை கிடையாது கிராஸ் பீஸில். அதனால 3/4 இன்ச் அளவுக்கு இருக்க துணியை மட்டும் நான் வச்சுட்டு மற்ற கிளாத்தெல்லாம் வெட்டிட்டேன். வெட்டினதுக்கப்புறம் ப்ளவுஸோட ஒரிஜினல் பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, ஒரிஜினல் பகுதியில் நான் கழுத்து ஓரமாக வச்சு நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இப்போவும் ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கழுத்து ஓரமாக வச்சு ஸ்டிச் பண்ணும்போது அந்த வளைவுகள்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நல்லா குளிர் விட்டு அடிக்கணும். அதாவது குளிர் விட்டுனா நல்லா லூஸ் கொடுத்து நீங்கள் அடிக்கிறப்ப ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக இருக்கும். கழுத்து எந்த வாக்கில் போதோ அதே மாதிரி நம்ம மேலே வர கிளாத்தையும் லைட்டாக குளிர விட்டு அடிச்சிங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டான ஃபினிஷிங் இருக்கும். இப்போ ஃபுல்லாக கழுத்து அடித்து முடிச்சுட்டு உள்பக்கமாக குட்டி குட்டி நாச்சஸ் பண்ணிவிட்டு அது மேலே அது ரெண்டையும் அந்த கிராஸ் பீஸையும் ப்ளவுஸ் பீஸையும் நல்லா பிரித்து விட்டுட்டு அது மேலே வந்து கிராஸ் பீஸ் மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் அது நல்லா மடித்து விட்டுட்டு உள்பக்கமாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு, 1/4 இன்ச் இல்லை அந்த ஃபுட்டு ஒரு ஃபுட், இப்போ ஒரு ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த 1/4 இன்ச் அளவுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். 1/4 இன்ச்சை விட ஒரு 1 பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். நம்மளுக்கு எந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கோ அந்த அளவுல நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி அந்த வளைவுகள் எல்லாம் நீங்கள் வேகமாக இழுத்துட்டு வந்துடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கொஞ்சம் லைட்டாக மடக்கி கொடுத்து நீங்கள் அது மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணுறப்ப வளைவுகள் வந்து நீங்கள் போட்டதுக்கப்புறம் தச்சு போட்டதுக்கப்புறம் வந்து எனக்கு கிராஸாக அப்படி இழுத்துக்கிட்டு இருக்குது, நான் கொடுத்த கழுத்து மாதிரி எனக்கு வரலை அப்படின்றப்ப இந்த கிராஸ் பீஸ் நீங்கள் வைக்கிறதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிங்கனாலும் கழுத்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வராது. அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன பிசுறு கூட தெரியாது. உள்பகுதியில் எனக்கு ஒரு சின்ன பிசுறு கூட தெரியாது. கரெக்டாக எனக்கு கிராஸ் பீஸ் நான் எவ்வளோ கொடுத்தேனோ அதுக்கு தகுந்த அளவுக்கே நான் வந்து கிராஸ் பீஸ் மேலே தையல் போட்டிருப்பேன். ஓகேங்களா? அதனால தான் சொன்னேன், அது ஒரு 3/4 இன்ச் அளவு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு கரெக்டானதாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நான் தையல் போட்டேன். நெக்ஸ்ட் ஓரத்தில் வந்து ரொம்ப பிளைனாக ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அதனால வந்து ஒரு தையல் நான் இன்னொரு தையலை வந்து அதை ஒட்டி டபுள் தையலாக நான் போட்டுக்கிறேன். இப்போ ஓவராலாக ஃபுல் ஃபினிஷ் முடிச்சாச்சு. எக்ஸஸாக இருக்க நூல்களை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ பாருங்கள், எனக்கு கழுத்து நான் எந்த அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அதே மெத்தடில் மட்டும் தான் இருக்குது. இப்போ நான் ஒன்ஸ் நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு கழுத்து எல்லாமே நம்ம அளந்துக்கிட்டேன். அளந்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து பாடி பார்ட்டை வந்து எல்லாத்துக்குமே மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் நம்மளுக்கு எந்த பாடி பார்ட் எந்த மெஷர்மெண்ட் இருக்கோ அதே அளவு வச்சுக்கலாம். இல்லை கரெக்ஷன் ஏதாவது சொல்லியிருந்தாங்க, லூஸ் டைட் ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் இடுப்பளவு மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டோட இடுப்பளவு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து வேறு வீடியோவில் வந்து ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு, ஒரு நார்மல் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ஒரு lining ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு வீடியோ சொல்லுவேன். ஒரு சின்ன சின்ன மைன்யூட்டான டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது தெரிஞ்சிச்சாமே இந்த டைட் வராது. ஏன்னா நார்மல் ப்ளவுஸ்க்கும் lining ப்ளவுஸ்க்கும் ரொம்பவே அந்த உடம்பு வந்து ஃபிட்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அதுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே வந்து நான் பார்த்துட்டாச்சு. எனக்கு வந்து ஃப்ரண்ட்டை விட பேக் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குது. ஏற்ற இறக்கம் மீன்ஸ் வந்து இடுப்பு வந்து கரெக்டான இடத்துல மேட்ச் ஆகலை. அதாவது அளவு ப்ளவுஸில் ஒரு அளவு இருக்குது, நம்ம வைக்கிறதுல. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்க அளவை இதில் இருக்க அளவுக்கும் சென்டராக நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இப்போ சென்டராக வந்து நான் ஒரு தையல் போட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சு ஸ்லீவ் வந்து எந்த அளவில் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதோ அந்த அளவில் வச்சு நான் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எப்பவுமே ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஃபினிஷிங் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உள்பக்கம் வந்து அதிகம் துணி விடாதீங்க. மேக்ஸிமம் 1.5 இன்ச்சு இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ அந்த 1.5 இன்ச்சு விட்டோமோ அந்த 1.5 இன்ச்சு அளவில் மட்டுமே இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லை அதை விட அதுவே கூடனா ஒரு 1.25 இன்ச்சு அளவில் மட்டும் இருக்க முடியும். ஏன்னா வந்து ஃபிட்டிங் அந்த அளவுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? ரொம்ப துணி கொடுத்துட்டோம்னா சுருக்கம் சுருக்கமாக ஃபிட்டிங் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. அதனால வந்து கொஞ்சம் கம்மியாக கிளாத் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ ஒன் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி சைடு தையல் போடுறப்ப ஸ்ட்ரெயிட்டாக ஒரே தான் நீங்கள் இழுத்துட்டு வந்துடக்கூடாது. நேராக ஒரே வாக்கில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா வந்து பொறுமையாக ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போடுறப்ப நீங்கள் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக தையல் போட்டு கரெக்டாக அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வருதா, எது ஏற்ற இறக்க இருக்குது அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி மார்பு சுற்றளவெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுதா, ஆம்கோலும் பாடி பார்ட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகுதா, அந்த வி மாதிரி கரெக்டாக நம்ம ஆர்கட் பண்ணியிருக்கிறதும் அந்த ஆர்கட் பண்ணியிருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, மேட்ச் ஆகுதா ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா வந்து இதில் சின்ன சின்ன நம்ம பார்க்காம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு ஃபிட்டிங்கில் வந்து ஒரு ப்ராப்ளம் வரும். அதனால் சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணி நோட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்ப காலப்போக்கில் நீங்களும் பெஸ்ட் டெய்லராகவே மாறிடுவீங்க. சூப்பராக நீங்களும் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இதுலேயே கடையில் ஸ்டிச் பண்ணுறதுல நிறைய மெத்தட் இருக்குது. இது ஒன் ஆஃப் the method. இது வந்து ரொம்பவே சீக்கிரமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் அப்படின்றப்ப இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நான் lining வீடியோ இப்போ lining ஸ்டிச் பண்ணி போடுவேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் வந்து இன்னும் பர்ஃபெக்டாக சீக்கிரமாகவும் பர்ஃபெக்டாக எப்படி வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறது அதில் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ ஓவராலாக வந்து நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், எனக்கு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ஃபினிஷ்டாக நீட்டாக எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஃப்ரண்ட் பார்ட்டில் எந்த அளவுக்கு கரெக்டாக ஒரு சுருக்கம் கழுத்து வளைவு எல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக நான் எவ்வளோ மார்க் பண்ணேனோ அந்த வளைவுகள்லேயே எனக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். சைட்லலாம் எந்த ஒரு ஏத்தமும் இருக்காது. அதாவது ஸ்லீவோட ஜாயிண்ட்டும் இடுப்போட ஜாயிண்ட்டும் ஈக்குவல் பண்ணி தான் இருக்கணுமே தவிர ஸ்லீவோட ஜாயிண்ட்டில் வந்து ஸ்லீவ் வந்து ஏற்ற இறக்கமாகவும், அதாவது இடுப்பும் இடுப்புக்கும் பேக் பார்ட்டுக்கும் ஏற்ற இறக்கமாகவும் எதுவுமே இல்லாமல் ஃபினிஷ்டாக நீட்டாக ஒரு ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பர் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதில் வர பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. Thank you friends, next video பார்ப்போம்.